சளி ஜுரம் வந்தால் வாய் ரொம்ப கசப்பாக இருக்குங்க. அது எது சாப்பிட்டாலும் நமக்கு டேஸ்ட்டு தெரியாது. அப்போ இந்த கஞ்சியை வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சத்தான கஞ்சியை கொடுங்க. அது இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா இப்போ நம்ம வறுத்துக்கலாங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். அதை எண்ணெய்லாம் தேவையில்லைங்க, அதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மணம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இப்போ வறுத்துக்கிட்டு நான் வந்து இதுக்கு வந்து ஒரு கப்பு நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அது கூடவே இந்த பைத்தம்பருப்பு சேர்த்து நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. 4-5 டைம் கழுவி எடுத்துக்க போகிறோம். எடுத்துக்கிட்டு இதை நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ குக்கரில் சேர்த்த பிறகு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் ஒரு 8 பல் பூண்டும் சேர்த்துருக்கேங்க. மிளகு வந்து நான் ஒரு 5-6 மிளகு தட்டி சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல, மிளகு மட்டும் தாங்க சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் ரொம்ப காரம் வேணாங்கிறதுனால ஒரு 5-6 மிளகு தட்டி சேர்த்துருக்கேன். அது கூட உப்பு சேர்த்து நம்ம இப்போ குக்கரை மூடி வைக்க போகிறோங்க. ஒரு 8லேருந்து ஒரு 10 விசில் நம்ம விட போகிறோம். இப்போ இந்த கஞ்சிக்கு ஒரு சூப்பரான ஒரு துவையல் இப்போ ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் நான் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு பல்லு பூண்டும் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே இப்போ நான் வந்து வரமிளகாய் ஒன்று சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒன்று சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. அது கூடவே இப்போ சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 3-4 வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால பாதி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாக்கா நல்லாயிருக்கும் அந்த துவையல். அருமையான துவையலுங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள். அந்த கஞ்சி கூட இதை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணிலாம் சேர்க்காம இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ பாருங்கள், கஞ்சியும் ரெடி ஆகிடுச்சு. நான் 8 விசில் விட்டுருக்கேங்க. இந்த அளவுக்கு இருக்குது. தண்ணி உங்களுக்கு பத்தலைண்டாக்கா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மணமாக சுவையாகவும் இருக்கும். இப்போ நான் திறக்கும் போதே நல்லா வாசனையாக இருந்துச்சுங்க. இப்போ அது கூட இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது தாங்க நம்ம முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரை சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்றோடு ஒன்றா நல்லா கலந்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. சாதாரணமாக நம்ம சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சளி ஜுரமாக இருந்தால் தேங்காய் பால் நமக்கு செட் ஆகாது. அதனால் துருவின தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. கொதி வந்தோன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான கஞ்சி சாதம் இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த துவையல் கூட இதை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.